அந்த அரங்கத்திலே வட்டமான மேசை இருக்கும். அதை சுற்றி தமிழறிஞர்கள் உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் நடுவே வேந்தர் அவர்கள் உட்கார்ந்திருப்பார்கள். அந்த சுற்றி புறாக்கள் இறைப்பதை போல தமிழறிஞர்கள் உட்கார்ந்திருப்பார்கள். அங்கு வெட்டில்லை, குத்தும் இல்லை. நல்லா யோசிக்கணும் அந்த வரி. அங்கே இருந்து அருந்தும் கீழ் மேல் என்ற கட்டில்லை, கண்மூடி வழக்கம் இல்லை.
தமிழ் மற்றும் தமிழர் நலம் நாட களமாடும் நம் தலைவர் தோழர் தியாகு அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். விழா வணங்காமுடி, துணை அமைப்பு செயலாளர் சிதம்பர பாரதி, மண்டல நிகழ்ச்சி நெறியாள்கை செய்து கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் முனைவர் சம்பத்குமார்.
தம்பி இங்க பாருங்க. ஐயா எங்க?
மூன்றாம் பரிசு அந்த மாணவ செல்வங்களை அழைக்கிறேன்.
ஐயா எங்க பாருங்க. ஐயா
கவிதையில்
சுகுமார் ஐயா, ஐயா எங்க பாருங்க. ஐயா சுகுமார் ஐயா,
இவருக்கு அவர் பெரிய கைத்தட்டலை கொடுக்க.
ஐயா நேரா பாருங்க, நேரா பாருங்க. ஐயா எங்க பாருங்க.
கட்டுரை போட்டியில் முதல்.
தமிழறிஞர்கள் அறிஞர் அண்ணா உட்பட அனைவரும் போய் அதை பார்த்து ஏற்றுக்கொண்டார்கள். மைய அரசும் அதை ஏற்றுக்கொண்டது, மாநில அரசும் ஏற்றுக்கொண்டது. அதுதான் இன்றைக்கு திருவள்ளுவர் குணமாக இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று நினைப்பது சரியல்ல என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. திருக்குறளை பற்றி மாணவர்கள் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும், படித்திருப்பீர்கள். ஆனாலும் நான் மாணவனை போலவே கொஞ்சம் படித்து உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டும் என்று சில செய்திகளை கொண்டு வந்தேன். இந்த மாணவ பருவமே வாழ்க்கையிலே திரும்பி வராத ஒன்று. இப்பொழுது விட்டுவிட்டோமானால் திரும்பி அந்த பருவம் கிடைக்காது. அப்படிப்பட்ட பருவத்தில் இந்த திருக்குறளை படிக்கின்ற வாய்ப்பும் போட்டியில கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பும் உங்களுக்கு இருந்து இதில் பரிசு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிசு பெறாதவர்கள் போட்டி போட்டு அடுத்த ஆண்டு பெற வேண்டும் என்றும் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன். இந்த திருக்குறள் முதன் முதலாக 1812ஆம் ஆண்டு அச்சடிக்கப்பட்டது. அதுவரையில அது சுவடியாகத்தான் இருந்தது. அச்சு வடிவில் வந்தது 1812. அதற்கு பிறகு ஆறுமுக நாவலர் அவர்கள் 1861 அதை அச்சடித்துக் கொடுத்தார். இதுல 14,000 சொற்கள் இருக்கின்றன. அங்கே சொல்லப்படுவது இந்த 14,000 சொற்களில் 50 சொற்கள் வடமொழி என்று சொல்லப்படுகிறது. நிச்சயமாக தெரியவில்லை.
கடவுளை பற்றி எழுதாத நூல் இதுதான். வாலறிவன், அந்தணன், ஆதிபகவன், என் குணத்தான், தனக்கோமை இல்லாதான், பொறிவாயில் ஐந்தவித்தான், வேண்டுதல் வேண்டாமை இல்லான், மலர்மிசை ஏகினான் என்று அழைக்கும் வள்ளுவர் கடவுளின் பெயரை எங்கும் குறிப்பிடவில்லை. எந்த கடவுள் பேரும் கிடையாது. இந்த வள்ளுவருடைய திருக்குறளுக்கு எவ்வளவு உரைகள் எழுதப்பட்டிருக்கிறது இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. 2013 எடுத்த கணக்கின்படி 497 உரைகள் எழுதப்பட்டிருந்தது 2013. அதுக்கு பிறகு என்ன எவ்வளவு உரை வந்திருக்கல, வந்து கொண்டே இருக்கின்றன. அதிகமாக மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களிலே திருக்குறள் ஒன்றாக இருக்கிறது. இதுவரை 170 மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது ஒரே ஒரு மொழியிலே ஆங்கிலத்திலே மட்டும் 143 பேர் மொழிபெயர்த்திருக்கிறார். ஆக ஐரோப்பிய நாடுகளில் தான் முதல் முதல் மொழிபெயர்க்கப்பட்டது மலையாளத்தில்.
அன்பு மாணவ செல்வங்களே, ஐயா விஸ்வநாதன் அவர்களுக்கும் தமிழ் இயக்கத்திற்கும் ஒரு பணிவான பரிந்துரை. இந்த பரிசு பெறுகிற மாணவர்கள், கவிதை போட்டியிலே முதல் பரிசு பெறுகிறவர் இங்கேயே அவருடைய கவிதையை படிக்கும்படி செய்தால் ஊக்கமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதே போல பேச்சு போட்டியிலே பரிசு பெற்றவர்கள் ஒருவர் அந்த தலைப்பில் இங்கே வந்து இந்த அரங்கத்திலே உரையாற்றினால் அது நமக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஒரு ஆலோசனை மட்டும் இந்த நேரத்தில் நான் முன்வைக்கிறேன். நண்பர்களே, இந்த திருவள்ளுவர் விழா என்பது இங்கே நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் விழா என்பது புதிய செய்தி அல்ல. அண்மையிலே கூட குமரி கடலில் வள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டதன் 25ஆம் ஆண்டை ஒட்டி ஒரு சிறப்பான விழா நடந்து முடிந்திருக்கிறது. நாம் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கு மறுநாள் திருவள்ளுவர் நாளாக கருதி திருவள்ளுவர் விழா கொண்டாடுகிறோம். இங்கே கிபி கிமு என்பது இப்போது மாறிவிட்டது. இப்போதெல்லாம் பொது ஊழி, பொது ஊழிக்கு பின், பொது ஊழிக்கு முன் என்றுதான் நாம் அழைக்கிறோம். ஏன்னா ஒரு சமய சார்புள்ள ஒரு பெயரை ஆண்டுக்கு குறிப்பிட தேவையில்லை என்று இன்றைக்கு உலகமே ஒத்துக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர் உட்பட யாரும் இப்போது கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று கையாள்வதில்லை. ஆனால் திருவள்ளுவரை அப்படி புறக்கணிக்க முடியாது. ஏனென்றால் இங்கே சுகுமார் குறிப்பிட்டதைப் போல அவரை ஒரு சமயத்துக்குரியவராக யாரும் உரிமை கொண்டாட முடியாது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் நம்மவர், நம் அனைவருக்கும் உரியவர்.
அந்த முறையில் இந்த திருவள்ளுவர் விழா என்பது இந்த அரங்கத்தில், VIT அரங்கத்தில் தமிழ் இயக்கத்தின் சார்பில் நடைபெறுவது சிறப்பானது. நான் ஒரு குறளிலிருந்து தொடங்குகிறேன். எந்த ஒரு இலக்கியமும் எவ்வளவு பேரிலக்கியமானாலும் அது தோன்றுகிற காலம் களத்திற்கு உரியதாகும். இந்த மண்ணில் விளைந்த ஒரு இலக்கியம்தான் திருக்குறள். இந்த மண்ணில் வாழ்ந்தவர் தான் திருவள்ளுவர். இவரை பற்றி பல்வேறு செய்திகள் இருப்பதாக சொன்னார்கள். நாஞ்சில் பகுதியிலே அவர் ஒரு சிற்றரசராக இருந்தார். பிறகு அங்கிருந்து பெயர்ந்து வந்து மயிலாப்பூரிலே வாழ்ந்தார் என்ற ஒரு செய்தியும் உண்டு. எந்த செய்திகள் இருந்த போதிலும், அவருடைய உருத்தோற்றம் பற்றிய பல்வேறு கருத்துக்கள் இருந்த போதிலும், திருக்குறளின் சாரம் என்பது ஒன்றுதான். நமக்கு எல்லாவற்றையும் கடந்து எஞ்சி நிற்கக்கூடியது எச்சத்தால் காணப்படும் என்றால், வள்ளுவரின் எச்சத்தால் காணப்படுவது திருக்குறள். அது நமக்கு கற்பிக்கிற நெறி, அது எவ்வளவு தூரம் பொருத்தப்பாடுடையது என்ற முறையிலே தான்.